அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல, அவர் சரியான ஒரு காமெடி பண்ணியிருக்காரு. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு பேசி ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாக பேசி நம்ம எல்லாம் பண்ணார். மக்கள் மத்தியில் அது எடுபடலை. இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா திடீர்னு காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் என்னப்பா காமெடி பண்ணுறாருன்னு கேட்குறீங்களா? இந்த சொல்கிறேன் நான். சட்டசபையை அப்படியே வந்து ஸ்தம்பிக்க வச்சுட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. சட்டசபையவே வந்து முடக்கிட்டாராம். நாளைக்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் வருது, சட்டசபை தேர்தல் வருது அப்படின்னா அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஆர்பி உதயகுமார். இது காமெடி தான். இந்த வருஷத்துக்கான ஒரு காமெடின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான். சட்டசபையை அப்படி என்ன முடக்கிட்டாரு? நமக்கு ஏதாவது தெரியணும்ல. ஒரு எதிர்கட்சி தலைவராக அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தை கையில் எடுத்து சட்டசபையில் பேசுகிறார். அது எதிர்கட்சி தலைவருடைய கடமை. அதை பேசித்தான் ஆகணும். மக்கள் பிரச்சனையை பேசித்தான் ஆகணும். அதை வந்து சட்டசபையை முடக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பூதாகரத்தை உண்டு பண்ணுறாருல ஆர் பி உதயகுமார். அதுதான் காமெடி. ஒரு எதிர்கட்சி தலைவராக மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்காக தானே உள்ளே இருக்கீங்க, வாய் மூடிட்டு வெளியில் வர்றதுக்காக இருக்கீங்க. அதை வேற என்ன பண்ணுறாங்க தெரியுமா? திமுகவினுடைய சுயநலத்துக்காக எடப்பாடி பழனிசாமி பே இது ஆக்ரோஷமாக பேசுகிறதையும் இவங்க பேசுகிறதையும் அப்படியே லைவாக ஒளிபரப்புறாங்க. எப்போதுமே வந்து எதிர்கட்சிகள் வந்து பேசும்போது கொஞ்சம் பிட்டு பிட்டாக கட் பண்ணுவாங்க. இப்போ அதை கட் பண்ணாமல் ஃபுல் எபிசோடையும் நல்லா டைரக்ஷன் பண்ணி மக்கள்கிட்ட வந்து விட்டுட்டாங்க. ஏய் பாத்தியா, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் மக்களுக்காக எப்படியெல்லாம் குரல் கொடுக்காருன்னு சொல்லிட்டு வெளியில் மக்களை தெரிஞ்சுக்கிறங்கிறதுக்காக திமுக ஒளிபரப்புது. ஏன் திமுக அதை செய்கிறாங்க அப்படின்னா, அதிமுக வந்து இன்னொருத்தரோட கூட்டணிக்கு போயிடக்கூடாது. இப்படியே பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையாகவே இருக்கணும். அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சி தக்க வைக்கணுங்கிற ஒரு சுயநலத்துக்காக ஒளிபரப்புனது தான் அந்த நடந்த நிகழ்வு. ஆர்பி உதயகுமார் சொல்கிறார்ல, நாங்கள் சட்டசபையை அப்படியே ஸ்தம்பிக்க வச்சுட்டோம், முடக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறார்ல. என்னத்தை முடக்கியிருக்காங்க? கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி அறுபதுக்கு மேற்பட்டோர் வந்து கள்ளச்சாராயம் கொடுத்து செத்து இருக்காங்க. சட்டசபை கூட்டத்தொடரில் அதை பற்றி பேசி அந்த சட்டசபையை நீங்கள் அந்த முடக்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏற்றுக்குறாங்க. அப்பா எடப்பாடி பழனிசாமி நல்லா ஆளுமைப்பா, அவரை ஏற்றுக்கிறோம். அந்த விவகாரத்தை லைட்டாக பேசிட்டு அப்படியே வந்துட்டாங்க. அதுவாக ஒரு எதிர்கட்சி அறுபத்தி ஆறு பேர் செத்துருக்காங்கல்ல, அதை நீங்கள் அந்த சட்டசபையை முடக்கி அந்த சட்டசபையை நடக்காத அளவுக்கு நீங்கள் செஞ்சுருக்கணும்ல. அதுதானே ஒரு ஆளுமை. சரி, நீங்கள் சட்டசபையில் வந்து மிகப்பெரிய அளவில் ஆக்ரோஷமான விவாதங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஆர் பி உதயகுமார் பேசுறாருல, அப்படி என்ன ஆக்ரோஷமாக நீங்கள் வந்து விவாதம் பண்ணிட்டீங்க சட்டசபையில்?
இப்போ திமுக என்ன நினச்சி நினச்சிருக்கணும், நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபா டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்குது, அதை பற்றி விவாதிச்சிருக்கணும். மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு விவாதத்தை வந்து நடத்தியிருக்கணும். பதினோரு மருத்துவக் கல்லூரி கட்டினதில் ஊழல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கியே திமுக சொல்லியிருக்குல்ல, அதை பற்றி ஒரு விவாதமாக எடப்பாடி பழனிசாமிகிட்டயே நடத்தியிருந்தா பரவாயில்ல. பழனிசாமி இணைஞ்சிருக்கணும். இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து அதானியை சந்தித்ததா ஒரு தகவல் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதம் நடத்தியிருந்தா நல்லாயிருக்கும். இப்போ அதையெல்லாம் பேச மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியும் திமுக என்ன நினைக்காங்க அப்படின்னா, நீங்கள் அடிக்கிற மாதிரி அடிங்க, நான் வலிக்கிற மாதிரி வலிக்கிறேன், நான் அப்பைக்கப்ப கத்துவேன், அழுகுவேன், ஆக்ரோஷமாக நான் வந்து பேசுவேன், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கண்டுக்கிறாதீங்க எசமா அப்படின்னு சொல்லி திமுகவில் போய் காலில் விழுந்து கும்பிடாத குறையாக இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அவ்வளவுதான். வேற இது என்னமோ மக்கள் பிரச்சனையை கொண்டு போன மாதிரியே, அவரை தீர்த்து வச்ச மாதிரியும், சட்டசபையை முடக்கின மாதிரியே ஒரு பூகம்பத்தை வெளியில் கொண்டு வந்து மக்களை குழப்புற செயலை தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி செஞ்சிட்டு இருக்காரு. அவர் தான் ஒன்றுமே கிடையாது. மக்கள் பிரச்சனைக்காக போராடுறவராக இருந்தால் இந்நேரம் சட்டசபையை அன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஆறு பேர் செத்தாங்க இல்லையா, அன்னைக்கு முடக்கியிருந்துருக்கணும். ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்னென்ன கேட்குறாரோ அதை பூரா ஸ்டாலின் அவர் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்க ஓபிஎஸ் இருந்து பிடுங்கணும். அதுக்கு யாரை பார்த்தா அது வந்து நடக்கும் அப்படின்னா ஸ்டாலின்கிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி எங்களுக்கு எதிர்கட்சி தலை துணைத் தலைவர் இருக்க இருக்குது, அதை ஓபிஎஸ் தூக்கிட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. உடனே முதல்வர் என்ன பண்ணுறாரு, அப்பாவிட்ட முறையிடுறாரு. அப்பாவு மரணத்துக்கு காலையில் எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே அப்படின்ட்டார். செஞ்சு கொடுத்துருக்காருல்ல, அது எல்லாம் அறிஞ்சது தானே. நான் முதலமைச்சராக இருந்தபோது இந்த வீடு எனக்கு ராசியான வீடுங்க, இந்த வீட்டை மட்டும் எனக்கு கொடுத்துருங்கன்னாரு. அதையும் செஞ்சு கொடுத்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கிற வழக்குகளை பூரா காப்பாற்றி காப்பாற்றி விடுறது யார்? திமுக தான். இப்போ இந்த எல்லா வேலைகளையும் வந்து திமுக எடப்பாடி பழனிசாமி செஞ்சு கொடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமி மக்கள் பிரச்சனைக்காக நான் வந்து சட்டமன்றத்தில் மிகப்பெரிய வாதாடினேன், நான் வந்து விவாதம் நடத்தினேன், நான் ஆக்ரோஷமாக வந்து பதில் கொடுத்தேன் அப்படிலாம் சொல்கிறது ஒரு வேடிக்கையாக தானே இருக்குது. இதில் வேற நாளைக்கே தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்தாலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்துடுவாராமா. பூத்தில் நிற்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. பத்து மணிக்கு இருக்கான், பதினோரு மணிக்கு பார்க்குறான், வந்துடுறான். ஆண்டிப்பட்டி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கோட்டை. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல பூத்துகளில் வந்து ஒரு ஓட்டும் ரெண்டு ஓட்டுமா விழுந்திருக்கு. ஆனால் அங்கே பூத்தி ஏஜெண்டாகவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் உட்காந்துருக்காங்க. அவங்களாவது ஓட்டு போட்டாங்கன்னு பார்த்தா ஓட்டு போடலை. இப்படியான ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை வச்சிருக்காரு. இப்போ எல்லாரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி. எப்பா நீ திமுகவோட நீ வந்து உறவோட இருக்கிற, உனக்கு உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு நீ திமுகவோடு நீ இருந்தீங்கன்னா இந்த கட்சியை காப்பாற்ற நாங்கள் ஒரு வேலையில் ஈடுபட போகுதுன்னு சொல்லி தான் அங்கே இங்கே நடந்த அந்த நிகழ்வுகள்லாம் இருக்குல்ல, அந்த கலாயுங்கிற கூட்டத்தில் நடந்த பிரச்சனைகள், அங்கே சண்டை சச்சரவுலாம் அதெல்லாம் அப்படி வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு இவர் பேசுகிறார், எடப்பாடி வந்து நாளைக்கே தேர்தல் நடந்தாலும் முதலமைச்சராக வந்துடுவார், நாங்கள் வந்து இப்போவுமே சட்டசபை வந்து பூட்டு போட்டு பூட்டிட்டோம், இப்படிலாம் வந்து பேசுகிறாரு. இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது? எடப்பாடிக்கும் திமுகவுக்குமான உறவு நெருங்கிய உறவு. என்ன உறவுன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அந்த மாதிரியான உறவுல வந்து இருக்கிறாங்க. அதனால தான் அதிமுகவை இணைக்க விடாமல் முட்டுக்கட்டை போடுறது எடப்பாடி பழனிசாமி வேலையாக வச்சுருக்காரு. ஏன்னா அப்படி வேலையை செஞ்சால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியாகவே இருக்க முடியும். இல்லைன்னா அவர் எங்கே இருப்பார்னு எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்து உணர்ந்து செயல்படுங்க தொண்டர்கள் எல்லாருமே. திமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு முட்டையில் இரண்டு கருன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமியை தலைமையாக வச்சு நம்ம எப்படியாவது ஆட்சி தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு திமுக நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போடுற வேஷத்தை மக்கள்லாம் நம்ம நல்லா உணர ஆரம்பிச்சிட்டோம். எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக விரைவில் உருவாகும். ஆர்பி உதயகுமாரனுடைய காமெடி வந்து இந்த வருஷத்துக்குரிய சிறந்த காமெடியை நம்ம எடுத்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.